அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ராஹிம் நபி அவர்களுடைய வரலாற்றை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை இரண்டு பாகம் பார்த்தோம். இப்போது மூன்றாவது பாகத்தில் காபா பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். குறைசியர் அவர்கள் கட்டிய அதே கட்டிட அமைப்பின் காபா இருந்து வந்தது. ஹிஜ்ரி அறுபதாம் ஆண்டுக்கு பிறகு மக்காவில் அப்துல்லா பின் அஸ்ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியின் ஆரம்ப கட்டத்தில் காபாவில் தீ விபத்து ஏற்பட்டது. யசீத் பின் முஆவியாவின் பதவி காலத்தின் இறுதியில் அப்துல்லா பின் அஸ்ஸுபைரை ஜுபைர் யசீதின் ஆட்கள் முற்றுகையிட்டிருந்த பொழுது இந்த விபத்து நடந்தது. அப்துல்லா பின் அஸ்ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவின் கட்டிடத்தை தரை வரை இடித்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட அஸ்திவாரத்தின் மீது கட்டிடத்தை எழுப்பினார்கள். ஹிஸ்ர் பகுதியை காபாவுடன் இணைத்து காபாவுக்கு கிழக்கு வாசல், மேற்கு வாசல் என இரண்டு வாசல்களை அமைத்தார்கள். இரண்டு வாசல்களும் தரையோடு தரையாக ஒட்டி இருந்தன. இவற்றையெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தம்முடைய சிற்றன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அப்துல்லா பின் அஸ்ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டறிந்திருக்கின்றார்கள். அப்துல்லா பின் அஸ்ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பதவிக்காலம் வரை காபா அதே நிலையில் நீடித்து வந்தது. இறுதியில் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அப்துல்லா பின் அஸ்ஸுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்துவிட்டு அப்துல் மலிக் பின் மர்வானின் உத்தரவுப்படி ஏற்கனவே இருந்ததைப் போன்று மீண்டும் காபாவை கட்டினார். பின்வரும் தகவல் இதற்கு சான்றாகும். அதா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: யசீத் பின் முஆவியாவின் ஆட்சி காலத்தில் ஷாம் சிரியாவாசிகள் மக்கா மீது போர் தொடுத்தார்கள். அப்போது காபாவில் தீ விபத்து ஏற்பட்டது. அதையடுத்து அங்கு சில அசம்பாவிதங்கள் நேர்ந்தன. அப்பொழுது மக்காவில் பொறுப்பில் இருந்த அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களெல்லாம் ஹஜ்ஜுடைய காலத்தில் மக்காவிற்கு வரும் வரை அதை அப்படியே விட்டு வைத்தார்கள். மக்கள் வந்ததற்கு பிறகு அவர்களை ஷாம்வாசிகளுக்கு எதிராக தூண்டவோ அல்லது அணி திரட்டவோ நினைத்திருந்தார்கள். மக்கள் வந்து சேர்ந்தபொழுது, மக்களே, சேதமடைந்திருக்கும் இந்த காபா தொடர்பாக எனக்கு நீங்கள் ஆலோசனை கூறுங்கள். இதை இடித்துவிட்டு புதுப்பித்து கட்டலாமா அல்லது சேதமடைந்த பகுதியை மட்டும் செப்பனிடலாமா என்று கேட்டார்கள். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது தொடர்பாக எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. காபாவில் சேதமடைந்த பகுதியை மட்டும் நீங்கள் செப்பனிட வேண்டும். இந்த ஆலயம் எந்த பகுதியில் இருக்கும் பொழுது மக்கள் இஸ்லாத்தை தழுவினார்களோ அதை கட்டிடமாக அதை விட்டுவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது எந்த நிலையில் இருந்ததோ அதே கற்றுவர்களாக அதை விட்டுவிட வேண்டும் என்று கருதுகிறேன் என்றார்கள்.
அதற்கு இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மக்காவில் ஒருவரது வீடு தீக்கிரையாகிவிட்டால் தனது வீட்டை புதுப்பித்து கட்டாதவரை அவர் திருப்தி அடைவதில்லை. அவ்வாறு இருக்க வலிமையும் மாண்பும் மிக்க உங்கள் அல்லாஹுடைய இல்லம் அப்படியே இருக்க வேண்டும் என்று உங்களால் நினைக்க எப்படி முடிகிறது என்று கேட்டுவிட்டு, இது தொடர்பாக ஒரு நல்ல முடிவை என் அல்லாஹ்விடம் நான் மூன்று நாட்கள் கோருவேன், பிறகு இது குறித்து இறுதி முடிவு செய்வேன் என்று கூறினார்கள். அவ்வாறே மூன்று நாட்கள் கழிந்தன. காபாவை இடித்துவிட்டு மீண்டும் கட்டுவது என்று தீர்மானித்தார்கள். காபாவை இடிப்பதற்காக அதன் மீது முதலில் ஏறுபவர்களுக்கு வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு சோதனை நேரலாம் என்கிற அச்சம் நிலவியதால் மக்கள் அதிலிருந்து விலகியே நின்றார்கள். இந்த நிலையில் ஒருவர் காபாவின் மீது ஏறி அதிலிருந்து ஒரு கல்லை கீழே தள்ளினார். அதனால் அவருக்கு எந்த தீங்கும் நேராததை கண்ணுற்ற மக்கள் ஒருவர் பின் ஒருவராக அனைவரும் சேர்ந்து காபாவை இடிக்கலானார்கள். அடித்தளம் வரை இடித்து விட்டார்கள். பிறகு இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூண்களை அமைத்து மறைப்புக்காக அதன் மீது திரையை தொங்கவிட்டார்கள். இறுதியில் காபாவின் கட்டிடம் ஓங்கி வளர்ந்தது. அப்போது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள்: காபாவை கட்டுவதற்கு தேவையான பொருளாதார வசதி என்னிடம் இல்லை என்றாலும் மக்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களாக இல்லாதிருந்தால் ஹிசர் அரைவட்ட பகுதியில் ஐந்து முழத்தை காபாவுடன் இணைத்திருப்பேன். மக்கள் ஒரு வாசல் வழியாக நுழைந்து வேறொரு வாசல் வழியாக வெளியேறுவதற்கு வசதியாக இரண்டு வாசல்களை அமைத்திருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக நான் செவியுற்றுள்ளேன். இவ்வாறு கட்டுவதற்கு தேவையான பொருளாதார வசதி இப்போது என்னிடம் இருக்கிறது. மக்களின் விமர்சனங்களை நான் அஞ்சவும் இல்லை. இதன்படி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிசர் அரைவட்ட பகுதியில் ஐந்து முழ இடத்தை காபாவுடன் இணைத்தார்கள். இதற்கென்று ஒரு த அஸ்திவாரத்தை அமைத்தார்கள். மக்கள் அனைவரும் அதை கண்டார்கள். அவர்களில் யாரும் அதை ஆட்சேபிக்கவில்லை. அந்த அஸ்திவாரத்தின் மீது கட்டிடத்தை எழுப்பினார்கள். அப்பொழுது காபாவின் உயரம் பதினெட்டு முழங்கள் இருந்தன. காபா விரிவடைந்த பொழுது அதன் நீளம் குறைவாக தோன்றியது. எனவே அதன் நீளத்தில் கூடுதலாக பத்து முழங்களை இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சேர்த்தார்கள். உடனே நுழைவதற்கும் வெளியே வருவதற்குமாக இரண்டு வாசல்களை அமைத்தார்கள். பின்னர் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு ஹஸ்ரத் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அப்துல் மலிக் பின் மர்வானுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவின் கட்டிடத்தை மக்காவாசிகள் நேர்மையாளர்கள் பாதுகா பார்த்து கொண்டிருந்த புதியதொரு அஸ்திவாரத்தின் மீது எழுப்பியுள்ளார் என்ற செய்தியை தெரிவித்து அது தொடர்பாக அவரது அனுமதியை வேண்டினார். அதற்கு அப்துல் மலிக் பதில் அளிக்கும் பொழுது, எந்த வகையிலும் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் மாசுபடுத்த விரும்பவில்லை. காபாவின் உயரத்தில் அவர்கள் அதிகப்படுத்தியதை அப்படியே விட்டுவிடுங்கள். ஹிசர் அரைவட்ட பகுதியில் அவர் எதை காபாவுடன் இணைத்தாரோ அதை மட்டும் ஏற்கனவே இருந்ததைப் போல மாற்றியமையுங்கள். அவர் திறந்துவிட்ட வாசலை மூடிவிடுங்கள் என்று எழுதினார். அதற்கேற்ப காபாவை இடித்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் ஏற்கனவே இருந்ததைப் போல மீண்டும் கட்டினார். முஸ்லிம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபதாவது ஹதீஸ்.
இந்த விஷயத்தில் அப்துல்லா பின் அசுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்த நடவடிக்கையை ஏற்பதே நபி வழியாகும். ஏனென்றால் அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று விருந்தார்கள் விரும்பியிருந்தார்கள். மக்கள் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் இறை மறுப்புக்கு மிக நெருங்கிய காலத்தில் அவர்கள் இருந்ததாலும் அவர்கள் சிலரது மனம் அவ்வாறு செய்வதை ஏற்காது என்று அஞ்சினார்கள். அதனால் தனது காலத்தில் அதை செய்யவில்லை. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை அப்துல்லா பின் அப்துல் பின் மலிக் பின் மர்வானுக்கு தெரியாமல் போய்விட்டது. எனவேதான் அந்த தகவல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதுதான் என்ற செய்தி ஆயிஷா அல்லாஹுன்ஹா அவர்களால் உறுதி செய்யப்பட்ட பொழுது காபாவை அப்படியே விட்டிருக்க வேண்டும் என இப்போதும் விரும்புகின்றோம் என்று அப்துல் மலிக் பின் மர்வான் கூறினார். அது அப்துல்லா பின் அஸ் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததே சரி என்பதை காட்டுகிறது. எனவே அப்துல் மலிக் பின் மர்வான் காபாவை அப்படியே விட்டிருந்தால் நலமாக இருந்திருக்கும். இருப்பினும் பிரச்சனை இவ்வளவு தூரம் முற்றிய பிறகு மேற்கொண்டு மாற்றம் செய்வதை அறிஞர்கள் சிலர் விரும்பவில்லை. இதற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் நிகழ்ச்சியை கூறலாம். இறை நம்பிக்கையாளர்களின் தலைவர் ஹாரூன் அர் ரஷீத் அல்லது அவருடைய தந்தை மஹதி காபாவை இடித்துவிட்டு அதில் அப்துல்லா பின் அசுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த மாற்றத்தை மீண்டும் கொண்டு வருவது குறித்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் யோசனை கேட்டார். அதற்கு அவர்கள், இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, இறை இல்லம் காபாவை அரசர்களின் விளையாட்டுத்தலமாக ஆக்கிவிடாதீர்கள். ஆள் ஆளுக்கு அதை இடிக்க நினைப்பார்கள், இடித்து விடுவார்கள் என்று கூறினார்கள். எனவே ஹாரூன் அர் ரஷீத் அவர்கள் அந்த முடிவை கைவிட்டு விட்டார். இதை இயால் மற்றும் நபவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இனி இறுதி காலம் வரை இறை இல்லம் காபா அப்படியே நீடிக்கும். இறுதி காலத்தில் அபிசீனியாவைச் சேர்ந்த மெலிந்த கால்களை கொண்ட மனிதர்கள் அதை இடித்து பாழ்படுத்துவார்கள். அல்லாஹ் மிக பெரியவன், மிகவும் அறிந்தவன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபிசீனியாவைச் சேர்ந்த மெலிந்த கால்களை கொண்ட மனிதர்கள் காபாவை இடித்து பாழ்படுத்துவார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், வெளிப்பக்கமாக வளைந்து கால்களையுடைய கருப்பர்கள் ஒவ்வொரு கல்லாக பெயர்த்து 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 காபாவை உடைப்பதைப் போன்று நான் காண்கின்றேன். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸ். அப்துல்லா பின் அம்ர பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அபிசீனியாவைச் சேர்ந்த மெலிந்த கால்களை கொண்டவர்கள் காபாவை இடித்து பாழ்படுத்துவார்கள். அதன் அலங்காரத்தை கலைப்பார்கள், அதன் திரையை அகற்றுவார்கள். அதை செய்பவன் வழுக்கை தலையனாகவும் கால் வளைந்தவனாகவும் இருப்பதைப் போல எனக்கு தோன்றுகிறது. அவன் தனது மண்வெட்டியாலும் குந்தாலியாலும் காபாவை மீது அடிக்கின்றான் என்று கூறியதை நான் செவியுற்றேன். முஸ்னத் அஹ்மத். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாசூஸ் மாசூஸ் கூட்டத்தார் தோன்றிய பிறகு நடைபெறும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இதற்கு சான்றாக அமைந்துள்ளது.
அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாசூஸ் மாசூஸ் கூட்டத்தார் தோன்றிய பிறகும் கூட இறை இல்லம் காபாவில் ஹஜ்ஜு மற்றும் உம்ரா ஆகிய வழிபாடுகள் நிறைவேற்றப்படும். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ். யாசூஸ் மாசூஸ் கூட்டத்தார்கள் ஹஜ்ஜு மற்றும் உம்ரா செய்ய வேண்டுமென்றால் அப்போது காபா சிதிலமடையாமல் இருக்க வேண்டும். அதற்கு பிறகே கற்பலகளால் அது தகர்க்கப்படும் என்று தெரிகிறது. ஹஜ்ஜு என்ற இறை வணக்க வழிபாடு முதல் முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது. அதனால்தான் ஹஜ்ஜுடைய பெரும்பாலான கிரியைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டியே இருக்கின்றது. மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி அறிவிப்பீராக. அவர்கள் உம்மிடம் நடந்தும் ஒவ்வொரு மெலிந்த ஒட்டகத்தின் மீதும் வருவார்கள். அவை அவர்களை தொலைவிலுள்ள ஒவ்வொரு பாதையிலிருந்தும் கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் கூறினோம். அவர்கள் தங்களுடைய பயன்களை அடைவதற்காகவும் சாதுவான கால்நடைகளை அவர்களுக்கு அளித்ததற்காக குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹுடைய பெயரை கூறி அறுப்பதற்காகவும் வருவார்கள். அவ்வாறு அறுக்கப்பட்டவைகளை நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் கொடுங்கள். பின்னர் அவர்கள் தம்மிடம் உள்ள அழுக்குகளை நீக்கட்டும், தனது நேர்ச்சிகளை நிறைவேற்றட்டும், பழமையான அந்த ஆலயத்தை தவாஃப் செய்யட்டும். அல் குர்ஆன் இருபத்தி ரெண்டாவது சூரா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஆயத்துக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹஜ்ஜுடைய கிரியைகளில் மிக முக்கியமான காரியங்கள் அனைத்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்படுத்தியே இருக்கிறது. ஹாஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர் தேடி சஃபா மர்வாக்கிடையில் ஏழு தடவை ஓடியதை இன்று ஷை என்று வணக்கமாக செய்து வருகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கனவில் இட்ட கட்டளை நிறைவேற்றுவதற்காக தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிட தயாரான பொழுது அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக ஒரு பெரிய பலி பிராணியை கொடுத்து அறுக்குமாறு பணித்தான். அந்த தியாகத்தை நினைவு கூர்ந்தே இன்று வரை நாம் குர்பானி என்னும் வணக்கத்தை செய்து வருகின்றோம். சுபஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை அறுத்து பலியிட செல்லும் பொழுது மூன்று இடங்களில் ஷைத்தான் குறுக்கிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனதில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்த முயற்சித்த பொழுது அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசத்தின்படி கற்களை எடுத்து தனக்கு ஊசலாட்டம் தரும் ஷைத்தான்களின் மீது எரியும்படி கூறினார்கள். அந்த மூன்று இடங்களையும் நோக்கி வீசியதை நினைவு கூறும் விதமாக இன்று வரை நாம் அந்த இடங்களில் கற்களை எறிகின்றோம். அந்த மூன்று இடங்கள்தான் ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் அகபா என்ற பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. நான்காவது மக்காமே இப்ராஹிம். அந்த ஆலயத்தின் மக்களின் ஒன்று கூடும் இடமாகவும் பாதுகாப்பு மையமாகவும் நாம் அமைத்ததை நினைவு கூறுவீராக. மக்காமே இப்ராஹீமில் தொழுகும் இடத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் இரண்டாவது சூரா நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆயத்தில் கூறியிருக்கின்றான். மக்காமே இப்ராஹிம் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கியிருந்த இடம் என இரண்டு அர்த்தங்கள் உள்ளன.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டும் பொழுது பல இடங்களில் நின்றிருப்பார்கள். அப்படி என்றால் பல மக்காம் இப்ராஹிம்கள் இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு மக்காம் இப்ராஹிம் தான் இருக்கிறது. எனவே காபாவை கட்டும் பொழுது நின்ற இடம் என்று பொருள் கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, மக்காமே இப்ராஹிம் மீது உள்ள இடத்திலிருந்து காபாவை கட்ட முடியாது. அங்கிருந்து கையெட்டாத தொலைவில் காபா அமைந்துள்ளது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவர் மட்டும் காபாவை கட்டுவதற்கு பல மாதங்கள் தேவைப்பட்டிருக்கும். அதற்காக காபாவின் அருகில் குடியிருந்து கொண்டு அதை கட்டி முடித்திருப்பார்கள். கட்டி முடிக்கும் வரை அங்கேயே தொழுதிருப்பார்கள். அதுதான் அதனால் மக்காமே இப்ராஹிம். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கியிருந்த இடத்தையும் ஹஜ்ஜின் பொழுது கனை நினைவு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா மக்காமே இப்ராஹிமை தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். இதிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறுவதற்காக ஹஜ் கடமையாக்கப்பட்டது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஏனைய விஷயங்கள்: இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் இறைவனின் வல்லமையை நேரில் கண்டவர். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான், யா அல்லாஹ், இறந்தவர்களை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றாய் என்பதை எனக்கு காட்டுவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேண்டிய பொழுது, நீ நம்பிக்கை கொள்ளவில்லையா என்று அல்லாஹ் கேட்டான். அதற்கவர், அவ்வாறல்ல, மாறாக எனது உள்ளம் அமைதியுறவே என்று கூறினார். நான்கு பறவைகளை அடிப்பீராக, அவற்றை துண்டு துண்டாக வெட்டி உம்மிடம் வைத்துக் கொள்வீராக. அவற்றில் ஒரு பகுதியை ஒவ்வொரு மலையின் மீதும் வைப்பீராக. பிறகு அவற்றை அழைப்பீராக, அவை உம்மிடம் விரைந்து வரும். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமுள்ளவன் என்பதை நீர் அறிந்து கொள்வீராக என்று அல்லாஹ் கூறினான். அல் குர்ஆன் இரண்டாவது சூரா இருநூத்தி அறுபதாவது ஆயத்து. ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் பொழுது பார்த்தார்கள். பிறகு நாங்கள் ஏழாவது வானத்திற்கு சென்றோம். யார் அது என்று வினவப்பட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் கூறினார்கள். உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மது என்று பதில் கூறினார். அவரை அழைத்து வரச் சொல்லி அவருக்கு அனுப்பப்பட்டதா என்று கேட்டது. அவரது வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று அவர்களுக்கு சலாம் உரைத்தேன். அவர்கள் மகனும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று சொன்னார்கள். அறிவிப்பாளர் மாலிக் இப்னு சசா ஆர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை இல்லம் காபாவில் உருவப்படங்களை பார்த்தபொழுது அவற்றை அழிக்கும்படி உத்தரவிட்டார்கள். அவை அழிக்கப்பட்ட பிறகுதான் அதற்குள் நுழைந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் தன் கையில் குறி சொல்லும் அம்புகளை பிடித்தபடி இருக்கும் நிலையில் பார்த்தார்கள். உடனே அல்லாஹ் தன் கருணையிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவாயாக, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர்கள் இருவரும் ஒருபொழுதும் அம்பு எய்தி குறிப்பார்த்ததில்லை என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன மூன்று பொய்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று பொய்களை தவிர வேறு பொய் பேசியதே இல்லை. அவற்றில் இரண்டு அல்லாஹுடைய மார்க்கத்தில் நலன் காக்கும் விஷயத்தில் சொன்னவைகள் ஆகும். அவை அவரை இணை வைக்கும் திருவிழாவிற்கு மக்கள் அழைத்த பொழுது தான் நோயாளிகளாக இருப்பதாக கூறினார்கள். இரண்டாவது, சிலைகளை உடைத்து பெரிய சிலையின் தோளில் கோடாரியை மாட்டிவிட்டு மக்கள் இப்படி செய்தது யார் என்று கேட்டபொழுது, ஆயினும் அவர்கள் பெரியதான சிலையும் சிலையிடம் கேளுங்கள் என்று கூறியது. மூன்றாவது முறையாக பொய் சொன்ன பொழுது சூழ்நிலை இந்த மாதிரி இருந்தது. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய துணைவி சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொடுங்கோல் மன்னன் ஒருவனுடைய வீட்டின் வழியாக சென்றார்கள். அப்பொழுது அந்த மன்னன் அவர்களை குறித்து, இங்கு ஒரு பெரிய மனிதர் வந்திருக்கிறார், அவரோடு அழகான மனைவியும் இருக்கின்றாள் என்று கூறப்பட்டதை கேட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவியையும் அழைத்து வரச் சொல்லி மன்னன் ஆள் அனுப்பினான். அவர்கள் வந்தவுடனே அவர்களிடம் சாராவை பற்றி இவர் யார் என்று விசாரித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் சகோதரி என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், சாராவே, பூமியின் மீது உன்னையும் என்னையும் தவிர அல்லாஹுடைய நம்பிக்கையுடையவர்கள் யாரும் இல்லை. இவனோ என்னிடம் உன்னை பற்றி கேட்டுவிட்டான். நான் நீ என் சகோதரி என்று அவனுக்கு தெரிவித்து விட்டேன். நீ உண்மையை சொல்லி என்னை பொய்யனாக்கி விடாதே என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ். மரி மறுமையில் மக்கள் பரிந்துரைக்க நாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடிச் செல்லுதல். ஒரு நாள் விருந்தின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைச்சி கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ் மறுமை நாளில் முந்தியவர்களையும் பிந்தியவர்களையும் ஒரே சமவெளியில் ஒன்று திரட்டுவான். அழைப்பவனின் குரலினை அவர்கள் கேட்பார்கள். அனைவரின் பார்வைக்கும் அவர்கள் தென்படுவார்கள். சூரியன் அவர்களுக்கு அருகில் வரும் என்று கூறிவிட்டு ஷபாத் என்னும் பரிந்துரை தொடர்பான ஹதீஸை கூறினார்கள். பிறகு அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் தூதரும் பூமியில் அவருக்கு நண்பரும் ஆவீர்கள். எங்களுக்காக உங்கள் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யுங்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் தாங்கள் சொன்ன பொய்களை நினைவு கூர்ந்து, இன்று என்னை பற்றியே நான் கவலைப்படுகின்றேன், நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள் என்று பதிலளிப்பார்கள். அது அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் தந்தை ஆசர் அவர்களை மறுமையில் சந்திப்பார்கள். ஆசருடைய முகத்தில் புகையினுடைய கரு கருமையும் புழுதியும் படிந்திருக்கும்.
அப்பொழுது அவரிடம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உங்களிடம் எனக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று கூறவில்லையா என்று கேட்பார்கள். அதற்கு அவர்களுடைய தந்தை, இன்று நான் உனக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று கூறுவார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், எங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படும் மறுமை நாளில் என்னை இழிவுபடுத்த மாட்டாய் என்று நீ எனக்கு வாக்களித்திருக்கின்றாய். உன் கருணையிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் என் தந்தையை விட வேறெந்த இழிவு எனக்கு அதிகம் இழிவு தரக்கூடியதாக இருக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு உயர்வான அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், நான் சொர்க்கத்தை இறை மறுப்பாளர்களுக்கு தடை செய்துவிட்டேன், ஹராமாக்கி விட்டேன் என்று பதிலளிப்பார்கள். பிறகு இப்ராஹிம் அவர்களிடம், இப்ராஹிமே, உங்கள் கால்களுக்கு கீழே என்ன இருக்கிறது என்று பாருங்கள் என்று கூறப்படும். அவர்கள் கீழே பார்ப்பார்கள். அங்கே இரத்தத்தில் தோய்ந்த முடிகள் நிறைந்த கழுதை புலி ஒன்று கிடக்கும். பின்னர் அதன் கால்களை பிடித்து தூக்கப்பட்டு நரகத்தில் அது போடப்படும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது எண்பதாவது வயதில் கல்தூம் என்ற இடத்தில் விருத்த சேதனம் கத்னா செய்து கொண்டார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பு வரையிலுமே விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரால் பின்பற்றி பின்பற்றப்பட்டு வந்தது. நபி அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த ஜெயித் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பவர்களை பற்றி வரலாற்றில் புகாரியில் நாம் படித்திருப்போமே ஆனால் உணரலாம். ஜெயித் இப்னு அம்ரு இப்னு நுபைல் என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே குறைஷிகள் காபாவை புதுப்பித்து கட்டிய இடத்தில் இறந்து விட்டார். எனினும் அவர் சிலை வணக்கத்தை கைவிட்டு ஓரிரை கொள்கையை சார்ந்திருந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையின் சகோதரர் மகனான ஜெயித் சொர்க்கவாசி என்று நற்செய்தி கூறப்பட்ட நபித்தோழர். ஷயீத் இப்னு நபி ஷயீத் இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையார் நபித்துவம் வழங்கப்படுவதற்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். ஓரிரை கொள்கையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நேரிய மார்க்கத்தில் செயல்பட்டிருக்கின்றார் என்ற தகவலை ஃபத்ஹுல் பாரி, உம்தத்துல் காரி ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஜெயித் இப்னு அம்ரு இப்னு நுபைல் அவர்கள் நபித்துவ காலத்திற்கு முன்பு இறை இல்லமான காபாவின் மீது சாய்ந்து கொண்டு நின்றபடி, குறைஷி குலத்தாரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னை தவிர உங்களில் எவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தின்படி நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். மேலும் அவர் உயிரோடு புதைக்கப்பட்டிருந்த பெண் குழந்தைகளை காப்பாற்றி வாழ வைத்து வந்தார். எவரேனும் தன் பெண் மகளை கொலை செய்ய நாடினால் அவரிடம், அவளை கொல்லாதே, அவளுக்கு செலவு உண்டம் நான் பொறுப்பேற்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் குழந்தையை தானே வளர்க்க எடுத்துக்கொள்வார்.
அவன் வளர்ந்ததும் அவளது தந்தையிடம் சென்று, நீ விரும்பினால் அவளை ஒப்ப உன்னிடம் ஒப்படைத்து விடுகின்றேன், நீ விரும்பினால் அவளை செலவு செய்து பொறுப்பேற்று பழையபடி நானே பராமரித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லுவார். புகாரி மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸ். அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு வேத வெளிப்பாடு வஹி அருளப்படுவதற்கு முன்பு ஃபல்தஹ் என்ற பள்ளத்தாக்கில் ஜெயித் பின் அம்ரு பின் நொபைல் அவர்களை சந்தித்தார்கள். அப்போது குறைஷிகளுடைய பயண உணவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில் பரிமாறப்பட்டது. அந்த உணவை பரிமாறிய குறைஷிகளிடம், நீங்கள் உங்கள் சிலைகளுக்கு பலியிடும் பலிபீட கற்களில் வைத்து அறுப்பவற்றை நான் உண்ண மாட்டேன். அறுக்கும் பொழுது அல்லாஹுடைய பெயர் எதன் மீது கூறப்பட்டதோ அதை தவிர வேறு எதையும் உண்ண மாட்டேன் என்று சொன்னார்கள். ஜெயித் பின் அம்ரு அவர்கள் குறைஷிகளால் சிலைகளுக்காக அறுக்கப்பட்டவற்றை குறை கூறி வந்தார்கள். மேலும் ஆட்டை அல்லாஹ்வே படைத்தான், அதற்காக வானத்திலிருந்து தண்ணீரை பொழிந்தான், அதற்காக பூமியிலிருந்து புட்பூன்களை முளைக்கச் செய்தான். இத்தனைக்கும் பிறகு நீங்கள் அல்லாஹுடைய பெயரல்லாத மற்ற கற்பனை தெய்வங்களின் பெயரை சொல்லி அதை அறுக்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நிராகரிக்கும் விதத்திலும் அல்லாஹ் அல்லாதவர்களை கண்ணியப்படுத்தும் விதத்திலும் இப்படி செய்கிறீர்கள் என்று கூறி வந்தார்கள். புகாரி மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளைகளுக்காக துஆ செய்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்காக அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரி வந்தார்கள். அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சுப்பிரானிடமிருந்து தீய எண்ணத்திலிருந்தும் தீண்டும் பொறாமை கண்களிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகின்றேன் எனும் சொற்களின் மூலம் உங்கள் இருவரின் தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தன் மகளுக்கு மகள் மகன்களான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்காக பாதுகாப்பு கோரி துஆ செய்து வந்தார்கள் என்று கூறுவார்கள். புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடுத்து அவர்களது வாரிசுகளான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருமான இறை தூதர்களாக அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டார்கள். இவர்களை பற்றிய வரலாற்று குறிப்புகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று குறிப்புகளையே நாம் அறிந்து கொண்டோம். அது அல்லாத தனிப்பட்ட வரலாற்று குறிப்புகள் எதுவும் அவர்களை பற்றிய குர்ஆனிலோ ஹதீஸிலோ நாம் அறிந்தவரை இல்லை. இதே சமயம் இவர்கள் இறை தூதர்கள்தான் என்று குறிப்பிடும் வசனங்கள் பின்வருமாறு இருக்கின்றன. அல்லாஹ் தாலா குர்ஆனில் இந்த வேதத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவூட்டுவீராக, நிச்சயமாக அவர் வாக்கை நிறைவேற்றுபவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார் என்று கூறியிருக்கின்றான். அவர் தனது குடும்பத்தாருக்கும் தொழுகையையும் ஜக்காத்தையும் ஏல ஏவக்கூடியவராக இருந்தார். அவரது இறைவனால் திருப்தி கொள்ளப்பட்டவராகவும் இருந்தார். அவர்களையும் அல்லாஹ்வையும் அன்றி அவர்கள் வணங்கி வந்தவை அவர்கள் விட்டு விலகிய பொழுது அவற்றை இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அன்பளிப்பாக வணங்கினோம், இருவரையும் நபியாக்கினோம்.
நபியும் நல்லவருமான இஸ்ஹாக்கை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். அவர் மீதும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் பாக்கியம் செய்தோம். அந்த இருவரையும் வழித்தோன்றல்களும் நல்லோர்களும் உள்ளனர். தெளிவாக தமக்கே தீங்கு இழைத்தோர்களும் உள்ளனர். அல் குர்ஆன் முப்பத்தி ஏழாவது சூரா நூற்றி பன்னெண்டு நூற்றி பதிமூணு ஆகிய வசனங்கள். மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூத்த மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மா கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த அன்னார் ஜுர் ஜுஹூம் என்ற குலத்தில் மணமுடித்து கொண்டார்கள். அன்னாரிடமிருந்து அரபு சந்ததிகள் தோன்றினார்கள். அரபு உலகின் தந்தை என்று புகழப்படுகிறவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அரபு தீபகற்பத்தில் அவர்கள் வழித்தோன்றல்கள் பரவினார்கள். அன்னாருடைய வழித்தோன்றல்களில் வந்தவர்களே இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். அன்னார் அம்பெய்தும் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள் என்னும் குறிப்பு புகாரி ஹதீஸ்களில் உள்ளது. சலமா பின் அஹ்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பெறியும் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த பொழுது பனு அஸ்லம் குலத்தைச் சேர்ந்த சிலரை கடந்து சென்றார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மாயிலின் மக்களே, அம்பெய்துங்கள், ஏனென்றால் உங்களுடைய தந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்பெய்தும் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். நீங்கள் அம்பெறியுங்கள், நான் என்ன குலத்தாருடன் இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். உடனே அம்பெய்தும் போட்டியில் ஈடுபட்டிருந்த ஒரு சாராரில் ஒரு சாரார் தம் கைகளை அம்பெய்யாமல் தடுத்து நிறுத்தி கொண்டார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் அம்பு எய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் அவர்களுடன் எதிர்த்தரப்பினர்களுடன் இருக்க நாங்கள் அம்பெய்வோமா என்று பதில் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும், நீங்கள் அம்பெய்யுங்கள், நான் உங்கள் அனைவரோடும் இருக்கின்றேன் என்று பதிலளித்தார்கள். புகாரி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளைய மகனான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர்கள். அன்னை சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த அன்னார் இஸ்ராவேலர்களின் தந்தை என்று அறியப்படுகிறார். மேலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதல் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்களே. இன்ஷா அல்லாஹ் இதுவரை நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பம் மற்றும் அவர்களுடைய குழந்தைகளை இஸ்மாயில் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து அவரது மகனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவரை பற்றிய பயானை ஒன்பதாவது நபியாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் பார்ப்போம். இதுவரை அனைவரும் பொறுமையாக கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்கும் நல்ல கூலியை தந்தருள்வாயனாக. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கேட்டதை பிறருக்கு எத்தி எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.